Water purify, இது ஃபிசிக்கல் வாட்டர் பியூரிஃபை சிஸ்டம். இது என்னென்ன சார் ஃபெசிலிட்டி மற்ற கம்பெனிக்கும் உங்களுக்கும்? அக்வா கார்டு நிறைய கம்பெனிலாம் வந்துருக்குல்ல.
மற்ற கம்பெனிங்க வந்து சால்ட்டு போட்டு இது பண்ணணும், மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
சரி,
இதில் வந்து பவர் தேவையில்லை, பவர் தேவையில்லை, கரண்ட்டு.
பவரு கரண்டா?
ஆமாம், நீங்கள் போர் போடுறீங்க இல்லையா வீட்டுக்கு, அந்த போர்லேயே வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம் சார், கனெக்ட் பண்ணிக்கலாம். சரி.
போர் நீங்கள் எப்பப்போ மோட்ரு தண்ணி ஏற்றுறீங்களோ அப்போ ஃபுல்லாக இந்த வழியாக தான் போகும்.
ஆ
அது போய் டேங்கு போகும்.
ஆமாம், டேங்க் ஃபுல்லாகிடும்.
டேங்கு போயிட்டு டேங்க்கில் உள்ள ஒரு ஃப்ளோட்டிங் டிவைஸ் ஒன்று கொடுப்போம்.
அதில் செட் பண்ணுறீங்களா ஆட்டோமேட்டிக்காக?
ஆமாம், உள்ளே இருக்குது பாருங்கள்,
ஆமாம், அதை பாருங்கள், உள்ளே இருக்குது.
மிதக்குது பாருங்கள்.
உள்ள ஃப்ளோட்டிங் டிவைஸ் மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், அந்த ஃப்ளோட்டிங் டிவைஸ் என்ன பண்ணுன்னா உங்களுக்கு தண்ணியை சாஃப்ட் பண்ணி கொடுக்கும்.
ஆ க்ளீன் பண்ணி கொடுத்துரும்.
ஆமாம், சாஃப்ட் ஆக்கிடும்.
ஆ
தண்ணியை வந்து நீங்கள் துவைக்கலாம், குளிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். அப்போ வந்து உங்களுக்கு உப்பு தனி குளிக்கலாம், குடிக்கக்கூடாது, குடிக்கிறது இல்லை, குளிக்கலாம்.
பண்ணிக்கலாம். தன்மை போயிடும். குடிக்கலாமா? குடிக்கிற வாட்டர் கிடையாது இது. இது வந்து குளிக்கிற வாட்டர் தானே.
ஆமாம்
அது குடிக்கிறது குடிக்கிற தண்ணி, குடிக்கிற தண்ணியாக இருக்கா?
சார். குளிக்கிறது அப்போ
தண்ணி டிவிஷன் அது.
ஆஹா இல்லை, யூஸ் பண்ண.
இது ஒன்லி யூசேஜில் உப்பு தண்ணியை க்ளீன் பண்ணுற வாட்டர் டிபார்ட்மெண்ட் இது. 49,000 மோட்டரில் ஃபிட் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஸ்டார்டிங் 49,000.
ஆ இதிலே வீட்டுக்கு பொறுத்த வரைக்கும் மாறுமா அது?
இல்லை சார், இல்லை,
இல்லை ஒரு ஒரு வீட்டுக்கு மாறும்.
மாறும், அப்பார்ட்மெண்ட்டுக்கு மாறும்.
ஒரு கெப்பாசிட்டி மாறும்போது 10,000 20,000 லிட்டர் அப்படின்னு மாறும்போது மாறிக்கினே இருக்கும். இது மினிமம் எவ்வளோ கெப்பாசிட்டி சார் இது? 49,000.
மினிமம் வந்து நீங்கள் 1 HP motor, 1000 litre tank போட்டுக்கலாம்.
இது ஒரு 1000 லிட்டர் போடலாமா? ஆ அவ்வளோதான் கெப்பாசிட்டி, அதுக்கு மேலே கஷ்டம்.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி போடலாம்?
அதுக்கு மேலேயும் போட்டுக்கலாம்
அதில் ஒரு நாளைக்கு சில வீட்டில் 2 வாட்டி கூட போடுவாங்க மோட்ரு,
சார். நீங்கள் மோட்ரு எத்தனை தடவை வேணால் போட்டுக்கலாம், 10 தடவை 20 தடவை கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்கினே இருக்கலாம். ஆனால் 1000 லிட்டருக்கு தான் இருக்குது கெப்பாசிட்டி.
ஆமாம்,
49,000லேருந்து எவ்வளோ வரைக்கும் உங்களுக்கு கெப்பாசிட்டி வச்சுருக்கீங்க?
இது இருக்குது சார் 1 லட்சம்.
1 லட்சம். பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் பெரிய பெரிய 10 இருக்கிறது இருக்கலாம். ஆனால் சாதாரண வீட்டில் இந்த குடிக்கிற தண்ணி போகிற அதை வச்சுருக்கீங்களா? அது இல்லையா?
குடிக்கிற தண்ணி அது RO இருக்கு,
அக்கா அதை வச்சுருக்கீங்க. ஆர்ஓ அது இருக்குது. அது எவ்வளோ சார் அது?
அது பாருங்க. அவர் தான் அந்த
ஆர்ஓ டிபார்ட்மெண்ட்டா? இது எப்படி சார் இது ஆர்ஓ டிபார்ட்மெண்ட்டா? இது ஆர்ஓவும் இருக்குது.
சொல்லுங்கள் சார்.
இது ஆர்ஓ எப்படி சார் இது?
இது வந்து இப்போ காஸ்ட்டு வந்து 10,000. இப்போ
எத்தனை பேர் இது யூஸ் பண்ணாங்க? வீட்டுக்கு ஒரு 5 பேர் இருந்தால் பண்ணலாமா?
5 பேருக்கு யூஸ் பண்ணலாம்.
இது ஒரு நாளைக்கு எத்தனை குடம் தண்ணி பிடிக்கலாம்?
ஒரு நாளைக்கு நீங்கள் 30 லிட்டர் 40 லிட்டர் ரூபாய் கிடைக்கும்.
அது வரைக்கும் கெப்பாசிட்டி இது சமைக்கிறதுக்கு பண்ணலாம் ஒரு மணி நேரத்துக்கு.
குடிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 10 லிட்டர் வரும். 5 ஸ்டேஜ் பியூரிஃபிகேஷன்.
இது தண்ணி எவ்வளோ வேஸ்டேஜ் ஆகும் சார்? இதோட வேஸ்டேஜ்
பாதிக்கு பாதி 10 லிட்டர் போனால் 5 லிட்டர் உள்ளே வரும், 5 லிட்டர் வெளியில் வரும்.
வெளியே போயிடும், பாதி பாதி வேஸ்டேஜ் ஆகும்.
மினரல் வாட்டரில் வரும்.
இது தண்ணியோட வந்து ஆய்வு செய்வீங்களா? முதல்ல வந்து அந்த வீட்டில் வந்து தண்ணியோட உப்பு தன்மை எவ்வளோ இருக்குன்னு ஆய்வு செய்வீங்களா?
கண்டிப்பாக
பண்ணிட்டு தான் போடுவீங்க.
கண்டிப்பாக சார்.
எங்களுது வந்து ஹவுசிங் போர்டு இது பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ நம்ம போடுறதா இருந்தால் இது எவ்வளோ சார் ரேட் ஆகும் மினிமம்?
இப்போ எக்ஸ்போவில் புக் பண்ணி வாங்கினீங்கன்னா 8,000 ரூபாய்.
சரி,
எக்ஸ்போ இல்லாமல் வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்.
10,000 ரூபா வரும். வீட்டில் எல்லாம் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
டெஸ்ட்டில் நீங்கள் வந்து எடுத்துருவீங்களா? அதுக்கு தனி சார்ஜ் போடுவீங்களா?
இல்லை, அதெல்லாம் இன்க்ளூடிங் தான்.
அதெல்லாம் ஒரு கோடி தான். 5 ஒரு நாளைக்கு 20 லிட்ரு போடுவீங்க கெப்பாசிட்டி இது.
இது 20 லிட்ரு போடலாம்,
நீங்கள் ஒரு நாளைக்கு 50 லிட்டர் கூட எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
எத்தனை மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஃபில்ட்ரு மாற்றணும் சார்?
ஃபில்டர் நீங்கள் எவ்வளோ தண்ணி எடுக்கிறீங்களோ அவ்வளோ ஒரு மினிமம் 4 மாதம் கூட மாற்றணும்.
மாற்றணும். அது ஃபில்டரோட சார்ஜ் எவ்வளோ வரும் மினிமம்?
300 ருபீஸ்.
300. நீங்களே வந்து பண்ணி கொடுத்துருவீங்களா?
சர்வீஸ் சார்ஜ் ஒரு 200 ரூபா ப்ளஸ் 500 ரூபா வரும்.
500 ரூபா பண்ணணும் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி.
இதில் எவ்வளோ உப்புத்தன்மை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் இருக்கும்.
மாறும்.
தண்ணியினுடைய உப்பு தன்மையை பொறுத்தும் நீங்கள் எவ்வளோ வாட்டர் வெளியே எடுக்கிறீங்களா, quantity of water, TDS of water ரெண்டை பொறுத்து தான் ஃபில்டர் டிசைன் பண்ணியிருக்கு.
ah ஆ ஆ
நீங்கள் எவ்வளோ வாட்டர் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் செலவு. வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு 50 லிட்டர் எடுக்கிறீங்கன்னா வருஷத்துக்கு 4000 ரூபாய், 3000 ரூபாய் 4000 ரூபாய் செலவாகும். ஒரு நாளைக்கு 20 லிட்டர் எடுக்கிறீங்கன்னா 2000 ரூபாய் செலவாகும்.
செலவாகும் உங்களுக்கு. அப்படி கணக்கு உங்களுக்கு.
ஆமாம்.
இப்போ இதில் வந்து ஒரு 10 பேர் வீட்டுக்குன்னா இது மெயின்டெனன்ஸ் அது இது போட்டுக்கலாமா?
ஆ, போட்டுக்கலாம்.
அது எவ்வளோ கெப்பாசிட்டி? அது 1 லிட்ரு கொடுக்கும்.
அது ஒரு மணி நேரத்துக்கு 12 லிட்ரு, Storage 12 litre.
1 litre அந்த மாதிரி இது இதெல்லாம்
okay. ஆமாம். இல்லை சார், நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களா? அதை சொல்லிட்டு.
எதுக்கு சார், என்ன பர்பஸ்க்கு சார் வீடியோ எடுக்கிறீங்க?
நம்ம வந்து இது ஒர்க் பண்ணுறோம், நம்ம கான்ட்ராக்ட் ஒர்க்கு.
எதில் ஒர்க் பண்ணுறீங்க?